நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க உடம்பு வெயிட் போடுறது, தொப்பை வந்துடுது, ஃபேட்டி லிவர் வந்துடுது சொல்கிறீங்க. இப்போ இந்த கல்லீரலில் இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்றவும், கல்லீரலை சுத்தப்படுத்தவும், கல்லீரலில் இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் வெளியேறவும், கல்லீரலை பலப்படுத்தவும், இன்னும் அதிகப்படியான நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காய்கறி தான் பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் எப்படியெல்லாம் பயன்படுத்தினா கல்லீரல் சுத்தமாகும், கல்லீரலில் இருக்கிற நச்சு கழிவுகள், ஆல்கஹால் முதல் கொண்டு விஷ கழிவுகள் முதற்கொண்டு வெளியேறும், கல்லீரலை புதுமையை எப்படி மாற்ற முடியுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க லைவாக வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே பார்த்தீங்கன்னாக்கா பீர்க்கங்காயை நம்ம ஒரு நூறு கிராம் எடுத்துக்கினா போதும். நாட்டு பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க, கொடி பீர்க்கங்காய் எல்லாம் நிறைய வகை இருக்குது. ஒரு நூறு கிராம் எடுத்துக்கினா போதும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வரும், ஒரு நூறு கிராம் வரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா முன்ன முன்ன காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, கோடை காலத்தில் விளையிற காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுரக்கா குடும்பத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்தது. இந்த பீர்க்கங்காயை பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் தொடர்ந்து எடுக்கிறதுனால உடலில் உள்ள வீக்கம், அங்கங்கே உடலில் வீங்கிக்குது, கால் கையில் வீங்குது, வயிறு வீங்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த வீக்கத்தெல்லாம் குறைக்குங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காயை தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாக்கா வெயிட் லாஸ் ஆகும். சுரண்டாமல் கழுவி இப்படி சேலடை மாதிரி வெட்டி வச்சுக்கணும். இதை பச்சையாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட போயிட்டே இருக்கும் பொழுது அவ்வளோ டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வெட்டி வச்சு பீர்க்கங்காயை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா தேத்தான் கொட்டையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்னாரையும் போட்டு வச்சிருக்கிற தண்ணி போதும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இது வடிகட்டி காலையில் நைட்டு காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வரலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க நாட்டு சக்கரை கலந்து குடிங்க, தவறில்லை. இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கொழுப்பை கரைக்கும், கல்லீரலை நன்கு செயல்பட வைக்கும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கும், உடலில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்க இந்த பீர்க்கங்காய் ஜூஸ். பீர்க்கங்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி காலையில் நைட்டு காலையில் நைட்டு இரண்டு வேளையும் ஒரு அரை டம்ளர் குடித்தா போதுங்க.
நார்மலாக யார் எல்லா வேலை யார் வேணாலும் குடிக்கலாம்னா யார் வேணாலும் குடிக்கலாம், தவறில்லை. நோய் இருக்கிறவங்க குடிக்கலாம், நோய் இல்லாதவங்க குடிக்கலாம். நிறைய உங்களுடைய உணவில் பீர்க்கங்காய், புடலங்காய், இது மாதிரி காயின் முறை எல்லா காயும் சேர்த்துட்டு வாங்க. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இதுவும் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. நான் சாப்பிடும்போது அது வெள்ளரிக்காய் டேஸ்ட் இருந்துச்சு, கொஞ்சம் இனிப்பாக இருந்துச்சு. இதுவும் கொஞ்சம் இனிப்பு, அந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி இருக்கும்ல அது மாதிரி இருக்குது. இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. இதுலேயும் சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. நேயர்களே, கல்லீரலில் பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ விஷயங்கள் இந்த பீர்க்கங்காய் செய்கிறதுன்றதை நீங்கள் அழகாக பார்த்துருப்பீங்க. அப்போ கல்லீரலை சரி பண்ணணும், கல்லீரலில் இருக்கிற நச்சு கழிவுகள் வெளியேறணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், கொழுப்பெல்லாம் இல்லாமல் இருக்கணும், கொழுப்பு கரையணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா பீர்க்கங்காய் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.